வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், சுதந்திர போராட்ட தியாகிக்கு வீர வணக்கம், வெண்ணிக்காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். வெண்ணிக்காலாடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். சுதந்திர போராட்ட மாவீரருக்கு,
போராட்ட மாவீரருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், சுதந்திர போராட்ட மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெண்ணிக்காலாடி வெண்ணிக்காலாடி
புகழ் ஓங்குக,
புகழ் ஓங்குக, புகழ் ஓங்குக.
வெண்ணிக்காலாடி
கட்சிக்கு அப்பாற்பட்டு சமூகமாக சமூக உணர்வுடன் வந்து நம்முடைய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவது இந்த நாளில் போற்றுதலுக்குரியது. இனி அடுத்த ஆண்டு இந்த இடத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்த்து இதற்கு செய்ய வேண்டிய காரியங்களை கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்துவோம். அதுதான் நான் வெண்ணிக்காலாடிய புத்தகத்தில் படிக்கும்போது அவரை பார்த்தாலே வீரம் வரும்னு சொல்லியிருக்காங்க எழுதினவங்க. அவரை பார்த்தாலே வீரம் வருங்கிற மாதிரி அவருடைய உருவ தோற்றம் இருந்திருக்கு.
நம்ம அன்பு எழுதியிருக்காரு, பேராசிரியர் அன்பு எழுதியிருக்காரு, மலைக்கோட்டை எம்எல்ஏ.
அப்பேற்பட்ட பேராசிரியர் அன்பன புத்தகத்தில் அவரை பார்த்தாலே வீரம் வரும் அப்படின்னா அவருடைய உடல் தேகம், அவருடைய தோற்றம், அவருடைய நடை, இதை பார்த்து தான் வரும். யாரையும் பார்த்து வீரம் வராது. ஆகையால அப்பேற்பட்ட வீரருடைய வரலாற்றை அழிவிடாமல் பாதுகாப்பது இந்த இளைஞருக்கும் இந்த சந்ததிக்கும் பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பொதுவாக இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் நீங்கள் யாரும் குடிக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சமூகத்தில் குடிக்கக்கூடாது. அது மிக மிக ஒரு நம்மளை பின்னோக்கி தள்ளும். மற்ற சமூகத்தை பாருங்க, யாராவது இப்படி குடிக்கிறாங்களா முக்கியமான இடத்துல. அது மட்டும் இல்லை, நான் அண்ணன்ட்ட சொல்லிட்டே வந்தேன் வரும்போது, இந்த சமூகத்துல தான் சுதந்திர போராட்ட தியாகிகள் நிறைய இருக்காங்க. எந்த சமூகத்துல இருக்காங்களா சொல்லுங்க? எந்த ஜாதியாலும் இந்த நாட்டுக்காக போராடி இறந்துருக்காங்களா? வீரன் சுந்தரலிங்கம், வடிவு மல்லத்தி, வெண்ணிக்காலாடி இவங்கெல்லாம் நம்முடைய சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அவங்கெல்லாம் சுதந்திரத்துக்கு போராடினதால நம்மளாம் இந்த இடத்துல சட்டை போட்டு நிற்கிறோம் என்பதை நாங்கள் நினைவில் கொள்கிறோம். அதனால தான் பல மைல்கள் தூரம் கடந்து, நான்லாம் கிட்டத்தட்ட 500 மைல்களுக்கு அப்பாற்பட்டு, அண்ணெல்லாம் 300 மைலுக்கு அப்பாற்பட்டு, அண்ணெல்லாம் 200 மைலுக்கு அப்பாற்பட்டு இந்த இடத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம்னா இந்த ஊர் கிராம மக்களை காட்டிலும் ஐயாவுடைய தியாகத்தை போற்றும் வகையில் நாங்கள் அஞ்சலியையும் புகழஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகச்சிறந்த ஒரு போர் வீரர், போருடைய யுக்திகளை நுணுக்கமாக கற்றறிந்தவர்.
நீங்கள் வரலாற்றிலே இவருடைய வரலாறுகள் மறைக்கப்படுவதன் காரணம் என்ன? ஒரே காரணம், இவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தான். இவர்களெல்லாம் படை தளபதிகள் இல்லை, இவர்களெல்லாம் சிற்றரசர்களாக இருந்தார்கள்.
எம்புட்டு பாதப்பா இருக்கு.
நம்முடைய நண்பர்களெல்லாம் யூடியூப் நண்பர்களாம், தம்பி மூவேந்தர் மீடியா மட்டும்தான் இருந்தான். இப்போ எல்லாம் யூடியூபா வந்து நம்முடைய செய்திகளை வெளிநாடுகளுக்கும் மற்ற இடத்துக்கும் கொண்டு செல்கிறார்கள். அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டு இந்த இடம் வந்து மிகவும் போற்றுவதற்குரிய அதிகமான மக்கள் தொகை வர வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு 100 பேரை அழைத்து வந்தால் இந்த விஷயம் அரசாங்கத்துக்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அது மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி வெண்கல சிலை ஒதுக்கியாச்சு. ஆனால் அதற்கான அரசு விழா வேண்டும். எப்படி பூலித்தேவனுக்கு அரசு விழாவோ, அது மட்டுமல்ல கட்டபொம்மனுக்கு அரசு விழாவோ, வீரன் சுந்தரலிங்கத்துக்கு அரசு விழாவோ, வெண்ணி காலாடிக்கும் அரசு விழா வேண்டும். ஏனென்று கேட்டால் இவர்கள் இல்லை என்றால் அந்த கட்டபொம்மன் அரசே கிடையாது. இவர்கள்தான் அந்த நெற்கட்டு சேவலிலிருந்து போர் புரிந்தார். காலாடி அப்படின்னு என்றால் அந்த காலாட்படைக்கெல்லாம் தலைமை தாங்கியவர்கள். அதனாலதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலே காலாடி என்றங்கிற ஒரு பட்டம் வந்தது. ஆகையால் இது போற்றுதலுக்குரிய ஒரு இடமாக இருக்குதும். இந்த இடத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இவருடைய புகழை நாம் ஐநா வரைக்கும் நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு இங்கு வந்த அத்துணை நண்பர்களும் இதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த செய்திகளை நம்முடைய யூடியூப் நண்பர்கள் மிக தெளிவாக அதனுடைய வரலாறுகளை நீங்கள் கண்டிப்பாக இந்த உலகுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் நீங்கள் அந்த செய்தியை சொல்லும்போது நீங்கள் இந்த செய்தியை மற்றவர்கள் பகிருங்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுவது மட்டுமல்ல, இந்த செய்தியை பகிரும் பொழுதுதான் இவருடைய புகழும் இவருடைய வீரமும் இவருடைய தியாகமும் மேலே ஓங்கும். அவருடைய வாரிசுதாரர்கள் 6வது தலைமுறையாக இருக்கிறார்கள். அவர்களும் பலவித விஷயங்களை சொல்லியிருக்கார்கள். அடுத்த முறை இந்த இடம் சீரும் சிறப்புமாக கொண்டாட ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும் என்று நான் கூறி இந்த நேரத்தில் பேச வாய்ப்பளித்த என்னுடைய வாரிசுதாரருக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.